குற்றங்களாலே சீரியஸ் ஆனது மட்டும் இல்லை, சில நேரம் நாம ரசித்து சிரிக்கிற வடிவேலு காமெடியாகவும் அது மாறிடுது. இப்படி ஒரு சம்பவம் தான் திருப்பூர்ல நடந்திருக்கு. அது என்ன விரிவா பார்க்கலாம் இந்த தொகுப்புல.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பேருந்து நிலையம் அருகே வணிக வளாகம் அமைந்திருக்கிறது. இந்த வணிக வளாகத்தில் தனியார் மருத்துவமனை மற்றும் பல்வேறு கடைகள் உள்ளன. இந்த நிலையில்தான் நள்ளிரவு நேரத்தில் வணிக வளாகத்தில் உள்ள கம்ப்யூட்டர் சென்டரின் மேற்கூரையை உடைத்துவிட்டு முகமூடி அணிந்த மர்ம நபர் ஒருவர் உள்ளே இறங்கியிருக்கிறார். ஆனால் அங்கே பணம் எதுவும் கிடைக்கவில்லை. அங்கிருந்த எல்லா பொருட்களையும் கலைத்துவிட்டு பார்த்தபோது அந்த மர்ம நபருக்கு ஏமாற்றமே மிஞ்சியிருக்கிறது. இதனையடுத்து அருகில் உள்ள மற்றொரு கடையின் மேற்கூரையையும் உடைத்துவிட்டு உள்ளே நுழைந்திருக்கிறார் அந்த நபர். ஆனால் அங்கேயும் அந்த நபருக்கு பணமோ பொருளோ கிடைக்கவில்லை. மொத்தம் ஐந்து கடைகளின் மேற்கூரைகளை மிகவும் சிரமப்பட்டு உடைத்துவிட்டு உள்ளே இறங்கிய மர்ம நபருக்கு ஒரு ரூபாய் கூட கிடைக்காததால் அந்த நபர் கடும் அதிருப்தி அடைந்திருக்கிறார். அப்போதும் அவர் மனம் தளரவில்லை. அதே வணிக வளாகத்தில் இருந்த தனியார் மருத்துவமனையின் மேற்கூரையை உடைத்துவிட்டு உள்ளே நுழைந்திருக்கிறார். அங்கிருந்த பீரோவை திறந்து பார்த்தபோது பணம் இருந்துள்ளது. அந்த ரூபாய் நோட்டுகள் ஒவ்வொன்றையும் முகமூடி அணிந்த மர்ம நபர் எண்ணி பார்த்துள்ளார். அதில் ஆயிரம் ரூபாய் இருந்துள்ளது. இதனால் மகிழ்ச்சியடைந்த அந்த நபர் ரூபாய் நோட்டுகளை பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு வேறு ஏதேனும் கிடைக்குமா என்று சுற்றுமுற்றும் பார்த்துள்ளார். ஆனால் பலனளிக்காததால் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். கொள்ளையடிப்பதற்காக அந்த மர்ம நபர் மேற்கொண்ட இத்தகைய பகிரத முயற்சிகள் அனைத்தும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை நடத்தினர். சிசிடிவி கேமராவில் பதிந்திருந்த காட்சிகள் மூலம் முகமூடி கொள்ளையனை தேடி வருகின்றனர். இதே வணிக வளாகத்தில் ஏற்கனவே சில முறை கடைகளை உடைத்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்தாயிரம் பத்தாயிரம் என்று கொள்ளையர்கள் பணத்தை திருடி சென்றுள்ளனர். என்றாலும் ஆயிரம் ரூபாய்க்காக பல கடைகளின் மேற்கூரையை உடைத்த இந்த மர்ம நபரின் செயல் பலரையும் பரபரப்பிலும் வியப்பிலும் ஆழ்த்தியிருக்கிறது. Saravanakumar, news seven Tamil, Dharapuram.